நீலகிரி உதகை கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் பயணிக்கும் வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் வட்டார போக்குவரத்து அலுவலர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். மற்றும் நீலகிரி தீயணைப்பு துறையின் சார்பாக தீ விபத்துக்கள் குறித்த விழிப்புணர்வு செய்முறைகள் வழங்கப்பட்டன. நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் பள்ளி மாணவ மாணவியர்கள் பயணிக்கும் வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா IAS அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மாணவ மாணவியர்களை பள்ளிக்கு அழைத்து செல்லும் பள்ளி வாகனங்களில் உள்ள பாதுகாப்பு வசதிகள் குறித்து நேரடியாக போக்குவரத்து துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஆய்வுகள் மேற்கொண்டனர். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 272 பள்ளி வாகனங்கள் மூலம் மாணவ மாணவியர்கள் ஒவ்வொரு நாளும் பள்ளிகளுக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அந்த வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு அதற்குரிய அங்கீகாரங்கள் பெற்றுள்ளதா என்பதை ஆய்வுகள் மேற்கொள்ள உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் பள்ளி கல்லூரி வாகனங்களை வைத்து உதகை வட்ட பகுதிகளில் உள்ள குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் சுமார் 110 வாகனங்களில் உள்ள பாதுகாப்பு வசதிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இப்பள்ளி வாகனங்களில் தீயணைப்பு கருவி, முதலுதவி பெட்டி, அவசரகால வழி மற்றும் வாகனத்தின் நிலை ஆகியவை பயன்பாட்டின் நல்ல நிலையில் உள்ளனவா என்றும் வாகனத்தின் தகுதி சான்று, புத்தகங்கள் போன்றவற்றை சரியான முறையில் பராமரிக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. நீலகிரி மலை பிரதேச மாவட்டமாக உள்ள காரணத்தினால் வாகனத்தினை எவ்வாறு இயக்க வேண்டும் என வாகன ஓட்டுநர்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தீயணைப்புத் துறையின் மாவட்ட அலுவலர் ஹரிராமகிருஷ்ணா தீயணைப்புத்துறை சார்பில் அங்கு வந்த ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு தீ தடுப்பு நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பதனை குறித்தும் பாதுகாப்பு முறைகள் குறித்தும் ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சிகள் செயல்முறையில் காண்பிக்கப்பட்டது. மற்றும் அவர் கூறியதாவது: குழந்தைகளின் பாதுகாப்பு மிக அவசியமாக உள்ளது. வருங்கால நாட்டின் தலைவர்களும் விஞ்ஞானிகளும் உள்ளவர்கள் என்பதை கருத்தில் கொண்டு ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் தங்கள் பணிகளை கவனத்தோடு செய்ய வலியுறுத்தினார் என்று கூறினார். மேலும் சில பள்ளி வாகனங்களில் போக்குவரத்து துறை அலுவலர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ள குறைபாடுகளை சீர் செய்த பின் மீண்டும் அந்த வாகனங்கள் ஆய்வுகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இன்று வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன் அவர்கள் ஆய்வின் போது அறிவிக்கப்பட்டது. முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தீயணைப்புத் துறையின் மூலம் அளிக்கப்பட்ட தீ தடுப்பு தொடர்பான செயல்முறை காட்சிப்படுத்தியதை பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன், தீயணைப்புத்துறை உதவி மாவட்ட அலுவலர் ஹரிராமகிருஷ்ணன், மோட்டார் வாகன ஆய்வாளர் முத்துசாமி, தீயணைப்புத்துறை பணியாளர்கள், பள்ளி கல்லூரி வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், உரிமையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு நீலகிரி மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுரைகளையும் போக்குவரத்து துறையின் அனைத்து விதிமுறைகளையும் மற்றும் காவல்துறையின் கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு கூட்டாய்வு முகாம் நிறைவு பெற்றது.
கொள்கிறோம். இன்றைய தினம் பள்ளி குழந்தைகளை ஓட்டுநர்களுக்கு தீ விபத்து ஏற்பட்டால் அந்த தீயணைப்பானை கொண்டு எப்படி தீ அணைக்கலாம் என்ற செய்முறை விளக்கம். இப்போ நம்ம இந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வந்து ஏபிசின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். ஏபிசின்னா multi purpose, A class fire, B class fire, C class, மூணு ஃபயருக்குமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறக்காண்டி வச்சுருக்காங்க. வந்து CO2 case, nitrogen case வந்து வெளியில் போயிருச்சுன்னு அர்த்தம். அதனால பச்சையில் இருக்கான்னு அப்போக்கப்போ செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த டிஸ்சார்ஜ் டீப்பை வந்து எதுவும் அடைச்சிருக்கான்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து நம்ம இதை வந்து போட்டு ஆக்சிஜனை தடை பண்ணிட்டோம்னா தீ வந்து தானாக அணைஞ்சிடும். எவ்வளோ தீயாக இருந்தாலும். இது வந்து பிளாங்கெட் மெத்தட் வந்து இந்த மாதிரி சும்மா ரெண்டு ரெண்டு ஒயரை லூஸ் கான்டாக்ட் வச்சிருவாங்க. நீங்கள் 10 கிலோமீட்டர் போயிட்டு வரும்போது பிடிச்சிக்கிட்டு இப்போ இதாயிரும். டக்குன்னு ஏதாவது ஒன்று புகை வருது, வாடை வருதுன்னா உடனே வண்டியை ஓரத்தில் நிப்பாட்டிட்டு குழந்தையில இறக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியில் உள்ள டிஸ்க் கனெக்ஷன் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னாவே தீ வந்து 90% அணைஞ்சிரும். பேட்டரி கனெக்ஷன் வந்து டக்குன்னு அதுக்கு உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கணும்.